குரு சிஷ்யன் அப்படின்னு வரும்போது சிஷ்யன் வந்து அடுத்த படிக்கு போக போறாரு அப்படின்னும் போது குருவுக்கு வந்து யோசனை கூட வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐயோ அவன் இல்லைன்னா கையோடைஞ்ச மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்து அவன் இருந்தால் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் அடுத்த படிக்கு போனாதான் அவன் லைஃபும் இதாகும். அதே மாதிரி என்னுடைய பேரும் வந்து என்னுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்றதுக்கு என்னுடைய சிஷ்யன் இவ்வளோ பெரிய ஆள் ஆகியிருக்கான் அப்படிங்கிறத பெருமையாக சொல்றது அப்படிங்கிறது சில சொற்பமான மனசுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட மனசு உள்ள நம்மளுடைய PRO சங்க செயலாளர் ஏ ஜான் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெருந்தகையோருக்கும் என் முன்னிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இதில் குரு சிஷ்யன்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு பெரிய வேலையும் இது கிடையாது. பெரிய வேலைன்னா கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்மளாக கற்றுக்கிறது தான். எங்களுடைய PRO யூனியனோட தலைவர் திரு விஜய் முரளி அவர் இங்கே இருக்காங்க. அவர் இப்போது தம்பியை வாழ்த்துவார், மாலையிட்டு வாழ்த்துவார். PRO Nellai Sundararajan sir join பண்ணிக்கோங்க ப்ளீஸ். IAS Kannamma ஓட்டுநர்லேருந்து இயக்குனர் ஆகியிருக்கிறாரு. இந்த ஓட்டுநர் இயக்குனர் அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாரும் எழுதுகிறோம், சாரி, நடத்துனர்லேருந்து இயக்குனர் ஆகியிருக்காரு. இந்த ந வந்து இந்த ந போடுவாங்க, நம்பிக்கைக்கு வர ந, அதை தான் போடணும். ஆக்சுவலாக நம்ம எல்லாரும் ரெண்டு சொல்லி ந போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன் அப்படின்னா, ஒருத்தரை ஆளுமை செய்து ஒரு படைப்பை வெளியில் கொண்டு வரவங்க இயக்குனர். ஒரு பஸ்ஸையே நடத்தி அந்த வழித்தடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது வந்து நடத்துனர். அதனால தான் அந்த நாள் கொடுப்பாங்க. அது அவ்வளோ வேல்யூபிளான நாள். அந்த வேல்யூபிளான 2 நாளில் நீங்கள் வந்திருக்கீங்க சார். அதனால் அது மிகச்சிறந்த ஒரு பயணமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். முதல் படமாக நீங்கள் முன் வந்ததுக்கு. இன்னொன்று, என்னோடய தம்பி விஜய், அவருக்கும் நான் குரு இல்லை, தம்பி தான், என்னோடய தம்பி தான். யாருக்கும் குருவும் இல்லை, சிஷ்யனும் இல்லை. நம்மளாக கற்றுக்கிறது தான். முதல்ல கற்றுக்க முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். கற்றுக்கிட்டு அடுத்த போல் கார்டு எடுத்தோடனே நிறைய பேர் காணாமல் போயிடறாங்க PROவில். அடுத்து படம் பண்ணணும், ஒரு படமாவது பண்ணணும், அதுதான் முக்கியம். கார்டு எடுத்து முக்கியம் இல்லை, படம் பண்ணுங்க. படம் பண்ணாமல் கார்டு எடுக்க போகிறோம் அப்படின்னு முக்கிட்டு நிற்காதீங்க, அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னொன்று, விஜய் பின்னாடி நிறைய பேசுவாங்க. அதாவது இங்கே காசிப்பு இல்லாத இடமே கிடையாது. உன்னை பற்றி குறைவாக பேசுவாங்க, உன்னை பற்றி தவறாக பேசுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணு, நல்லதுக்கு காதை திறந்து வை, கெட்டதுக்கு காதை மூடி வை. இந்த ரெண்டையும் செஞ்சிட்டேன்னா எப்படியாவது ஒரு காலத்தில் நம்ம அடித்து புரண்டு முன்னேறி ஒரு நம்ம நினைக்கிற ஒரு இடத்துக்கு ஓடி வந்துடலாம். ஆனால் அந்த ரெண்டுக்கு நீ செவி கொடுத்துட்டேன்னா வீழ்ச்சி அங்கேருந்து ஆரம்பிக்கும். எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்க என்கிட்ட பேசலைல்ல, என்கிட்ட பேசலை. என் முன்னாடி பேசியிருந்தா அந்த குறை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நான் அதை நிவர்த்தி பண்ணி இருந்திருக்கலாம். அதனால் தயவு செய்து பின்னாடி பேசுகிறவங்களை கொஞ்சம் குறைச்சி வைங்க, தள்ளி வைங்க, ஒதுக்கி வைங்க. அவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆபத்து. அது இல்லாமல் நமக்கு நேரடியாக பேசுகிற மனிதர்களை அழகாக கூட்டிக்கிட்டு போனீங்கன்னா நம்ம நடத்துனர் மாதிரி பயணம் சிறப்பாக இருக்கும், நல்ல பயணமாக அமையும். IAS அப்படிங்கிற அந்த தகுதிக்கு 1547 பெண்கள் தான் இது வரைக்கும் வந்திருக்காங்க. 1951லேருந்து 2020 வரைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் IAS எவ்வளோ பேர் ஆயிருக்காங்கன்னு எனக்கு துல்லியமான கணக்கு தெரியல. மேபி 2000 இருக்கலாம் இப்போது. அப்போ இவ்வளோ காலமும் நம்ம இவ்வளோ பேரை தான் ஐஏஎஸ்ஸாக உருவாக்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால், பெண்களை உருவாக்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அவ்வளோதான் உருவாக்கியிருக்கோம். அதில் அட்டன் பண்ணதில் 13% தான் நம்ம வந்து ஐஏஎஸ்ஸாக மாறியிருக்காங்க. ஸோ பெண்களில் வந்து நிறைய ஐஏஎஸும் ஐபிஎஸும் அது சார்ந்த துறைகள் சார்ந்த இதுலேயும் நிறைய வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம்.
கல்விங்கிறது முக்கியம். அதே போல் கல்வியை சொல்லிக் கொடுக்குற அதே இடத்துல கல்வியில் வீழ்ச்சி அடைகிறவங்களோ அப்படின்னு ஒன்று கிடையாது, கல்வியில் தோற்று போகிறவங்கன்னு ஒன்று கிடையாது. கல்வி கற்கும்போது அதனோட மதிப்பெண் கிடைக்காம போயிருக்கலாம். அந்த மதிப்பெண் கிடைக்காததுக்கு வருத்தப்படாதீங்க. ஐயோ நான் ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சேனே, ஆக முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கு அடுத்தடுத்த துறைகளை தேர்ந்தெடுங்க, சாதிங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து படி படின்னு தான் சொல்லி கொடுக்குற மொழியை. படிப்புக்கு அடுத்து என்ன இருக்குது, எப்படி வாழணும், அடுத்து தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க தொழில் முனைவோராக மாறுறதுக்கும் சொல்லிக் கொடுங்க. எல்லாரும் வந்து அரசாங்க வேலைகளிலோ ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ ஆக முடியாது. நான் எதுக்கு அந்த கணக்கு சொன்னேன்னா, மொத்தமே 1500 சொச்சம் பேர் தான் வந்து உங்களுக்கு ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க. அப்போ மீதி உள்ளவங்க அத்தனை பேரும் ஐஏஎஸ் கனவுகளோட படித்தவங்க. ஸோ அவங்களுக்கு தொழில், அடுத்து தொழில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அவங்கள கொண்டு போகணும். நம்ம பெற்றோர்கள் அதை சொல்லி வளர்க்கணும். கல்வி இல்லைன்னா கவலைப்படாத, அடுத்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த டீமில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிற டிஓபி கேசவன் அவர்களுக்கு, மியூசிக் டைரக்டர் அரவிந்த் பாபு அவர்களுக்கு, எடிட்டர் ராம்நாத் அவர்களுக்கு, ஆர்ட் டைரக்டர் பழனிவேல் அவர்களுக்கு, ஸ்டண்ட் கபிலன் அவர்களுக்கு, டான்ஸ் கோரியோகிராஃபி நிரோஷன் அவர்களுக்கு, மேனேஜர் SM Murugesan அவர்களுக்கு, ஹீரோயின் பிரின்ஸ் அவர்களுக்கு, ப்ரொடியூசர் டைரக்டர் த ராஜசோழன் அவர்களுக்கு, டிசைன்ஸ் வெங்கட் அவர்களுக்கு, ஸ்டில்ஸ் காந்தி அவர்களுக்கு, PRO என் தம்பி நா விஜய் அவர்களுக்கு என் நன்றிகள். ஏன் இவ்வளோ தூரம் சொன்னேன்னா, எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுவாங்க. இந்த மேடைகள் நிறைய மேடைகளை பார்த்துருக்கு, நிறைய புகழ் பெற்றவங்க இங்கே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லுவாங்க, கடை கோடி ஆள் வரையும் சொல்லிடுவாங்க, ரெண்டு பேரை மறந்துடுவாங்க. அவங்க தான் படம் ஆரம்பிக்கலேருந்து இருப்பாங்க, முடிவு வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க, முடிந்த பின்னும் அவங்க தான் கூட நிற்பாங்க. இந்த படம் ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சுன்னு கூவிக்கிட்டு இருக்கிறதும் அவங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு மேடையில் நன்றிங்கிற வார்த்தை எந்த மேடையிலையும் நான் கேட்கல. ஒன்று தயாரிப்பு நிர்வாகி, இன்னொன்று PRO. இந்த ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லி நான் கேட்டது கிடையாது. இத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்தது ஒரு பிஆர்ஓவாக இருப்பார், இத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்தது ஒரு பிஆர்ஓவாக இருப்பார். ஆனால் நம்ம அவருக்கு நன்றி மறந்துடுவோம், விட்டுருவோம். அதனால் இந்த மேடையில் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, தயாரிப்பாளர்களே, உங்களுடைய கடைசி வரையும் நிற்கக்கூடிய அந்த பிஆர்ஓவுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த ஒரு நன்றி மட்டும் போதும். அவன் ஒன்றும் உங்ககிட்ட கோடி கோடியாக சம்பாதிச்சு பெரிய ஆளாக போகிறதில்ல. அந்த நன்றி இருந்தால் போதும். என் நன்றி கொண்டாருக்கு உய்யுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.
சின்ன கண்ணம்மாவுக்கு வாழ்த்துக்கள்.